வணக்கம், குருவே சரணம். இந்த வேதாந்த நூல், வேதாந்த கயிர், இதை பத்தி விளக்கம் சொல்லணும்னா, உண்மையா ஞான புரிதல்ல ஒரு சீடன் ஒரே ஒரு குருவை நோக்கி பயணம் செய்தால்னா கரெக்டா தெரிஞ்சுக்கலாம். நிறைய இதுக்கு விளக்கங்கள் சொல்லலாம். என் அனுபவத்துல நான் கண்டு கொண்ட விளக்கத்தை சொல்றேன், தெளிவா கேளுங்க. அதாவது அந்த கயிறு வந்து வேதாந்த நூல் கயிறு கொண்டு கட்டுறது சீடனை எப்படி குருமார்கள் யூஸ் பண்றாங்கன்னா, மௌனம் எனும் கயிறு தாங்க வேதாந்த கயிறு, வேதாந்த நூலுன்னு சொல்லியிருக்காங்க. என்னவோ இருக்கே, என்னவோ இருக்கே, இந்த குரு கிட்ட நம்மளால போக முடியல, இந்த ஆன்மீகத்தை பத்தி சொல்றதை நம்ம ஏன் கேட்கணும், நம்மளுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்னுட்டு வெறித்தனமா நான்லாம் பயணம் செய்வோம். நம்ம அதாவது மனித பிறவி எடுத்துக்கிட்டு வர்றது என்னன்னா, கங்கணம் கட்டிக்கிட்டு வருவோமா பிறப்பு எடுக்கும் பொழுதே நல்ல கருத்துக்கள் சில ஞானிகள் மகான்கள் சொன்னா கேட்கவே கூடாதுன்னுட்டு. அதே போலதாங்க என் குருமார்கள் எல்லாம் எனக்கு கருத்துக்களை சொல்லும் பொழுது கேட்கவே மாட்டேன், கேட்க மாட்டேன்னு நான் தான் சொல்லுவேன். உள்ளுக்குள்ள இருக்கிற மனம் அப்படியே பதியப்படுதுங்க. இதுதாங்க உள்ளுக்குள்ள இருக்கிற ஆன்ம தெளிவு. சும்மாலாம் ஒரு மனிதனை நான் சொல்றதை கேளுன்னு கேட்க வைக்க முடியாதுன்னு குருமார்களுக்கு தெரியும். அதனாலதான் அந்த சீடனை மௌனம் எனும் மொழியால கட்டி போடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த சீடன் எதுவுமே பேச மாட்டான். ஃபுல் சரணாகதி, உணர்ந்து கொள்வான் ஞானத்தை. நன்றி.
ஊரை வெல்லும் தோகை நானே, உன்னால் இன்று தோற்று போனேன்.